தனுஷ் செய்த அசிங்கம், வெளியான அந்த சிசிடிவி காட்சிகள், மகன் எடுத்த அதிர்ச்சி முடிவு, பயங்கரமான ஒரு சோகத்துல மூழ்கியிருக்காங்க ரஜினி குடும்பத்தினர்கள். காரணம் என்ன அப்படின்னா, ரஜினியுடைய மூத்த மகள் ஐஸ்வர்யாவை தனுஷ் திருமணம் பண்ணிக்கிட்டாரு. தனுஷ்க்கும் ஐஸ்வர்யாவுக்கும் கிட்டத்தட்ட 17 வருடங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாம அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை நல்லபடியா போயிட்டு இருந்துச்சு. இவங்களுக்கு 2 பசங்க இருக்காங்க. இப்படி 17 வருடத்துக்கு பின்னாடி ஐஸ்வர்யாவும் தனுஷும் 2 பேருமே எங்களுக்கு வாழ பிடிக்கல, நாங்க விவாகரத்து பண்ண போறோம்னு சொல்லி விவாகரத்து பண்ணிட்டாங்க. இது ஒட்டுமொத்த திரைப்படத்துக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. ஏன்னா ரஜினியுடைய மூத்த மகள் ரஜினி கிட்ட இருக்க சொத்தே இல்லை, தனுஷ் எதுக்காக இப்படி பண்றாரு, அட்லீஸ்ட் ரஜினிக்காகவாவது அவருடைய மகள் கூட சேர்ந்து வாழலாமே அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. ரஜினிகாந்தும் தனுஷ் கிட்ட எவ்வளோ பேசி பார்த்தாரு, அதே மாதிரி அவங்க மகள்கிட்டையும் பேசி பார்த்தாரு. ஆனா 2 பேருமே சேர்ந்து வாழ்றதுக்கு துளி கூட விருப்பம் இல்லைன்னு சொல்லி 2 பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அதன் பிறகு தனுஷ் அவர்கள் தொடர்ந்து படம் நடிக்கிறதுல ரொம்ப ரொம்ப பிஸியா இருக்காரு. அதே மாதிரி ஐஸ்வர்யாவும் படம் நடிக்கிறதுல, அதாவது படம் எடுக்கிறதுல ரொம்ப பிஸியா இருக்காங்க. அவங்க எடுத்த லால் சலாம் திரைப்படம் பயங்கரமான ஒரு தோல்வியில முடிஞ்சது. அதனால மனசுடைஞ்சு போன ஐஸ்வர்யா தன்னால எதுவுமே பண்ண முடியலன்னு சொல்லி டோட்டலா வீட்லயே முடங்கிட்டாங்க. ஆனா தனுஷை பொறுத்த வரைக்கும் அவர் நடித்த படங்கள் எதுவும் ஓடலனாலும், ஆனா தொடர்ந்து அவரு படம் எடுக்கிறதுக்கும் படம் நடிக்கிறதுலையும் ரொம்பவுமே பிஸியா இருக்காரு. அப்படியாப்பட்ட தனுஷ் இப்போ மிருணாள் தாக்கூர் கூட டேட்டிங்ல இருக்கதா ஒரு சில தகவல்கள் இணையத்தில் வெளியாயிட்டு இருக்கு. அதாவது மிருணாள் தாக்கூர் தனுஷும் பல இடங்களுக்கு ஒன்னா தான் போறாங்களாம், ஒன்னாவே வராங்களாம். வெளியூருக்கு போனா 2 பேரும் ஒன்னாவே ஒரே ஹோட்டலில் தங்குறதாவும் செய்திகள் வெளியாயிட்டு இருக்கு. இது குறித்து தனுஷ் அவருடைய குடும்ப நண்பர்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. இது மாதிரி எங்க அப்பா அம்மா என்ன இன்னொரு திருமணம் பண்ணிக்க சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. ஆல்ரெடி முதல் திருமணம் என்னுடைய விருப்பத்தில் நடந்துச்சு, ஆனா அது சரியா அமையல. என்னை பொறுத்த வரைக்கும் எங்க அம்மா அப்பா சந்தோஷம் தான் எனக்கு எல்லாமே. அதனால நான் வந்து எங்க அம்மா அப்பா ஆசைப்பட்ட மாதிரி இன்னொரு திருமணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு தனுஷ் சொல்லியிருக்காரு. அப்போ அவருடைய நண்பரும் இது மாதிரி உன்னை பத்தி இணையத்துல அதிகமா சொல்லக்கூடிய விஷயம், நீயும் மிருணாள் தாக்கூரும் டேட்டிங்ல இருக்கிறதா சொல்றாங்களே, அது உண்மையா? நீ அவங்கள திருமணம் பண்ணிக்க போறியா அப்படின்னு கேட்கும்போது தனுஷ் கொஞ்சம் கூட யோசிக்காம, உண்மைதான், நானும் மிருணாள் தாக்கூரும் ஆரம்பத்துல நண்பர்களாக தான் இருந்தோம். ஆனா அந்த நண்பர் வட்டாரம் அப்படிங்கிறது இப்போ காதலா மாறிடுச்சு. நானும் எங்க வீட்டுல சொல்லிட்டேன், எங்க வீட்டுல இருக்க எல்லாருக்குமே அது ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அதனால கூடிய விரைவில் நானும் மிருணாள் தாக்கூரும் திருமணம் பண்ணிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பல இடங்களுக்கு இரவு பார்ட்டி வரைக்கும் தனுஷும் மிருணாள் தாக்கூரும் ஒன்னா சேர்ந்து போற மாதிரியான விஷயங்களை நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அதுல ஒரு சில பேர் அதை போட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராம்லயும் வெளியிட்டிருக்காங்க. இது எல்லாமே நம்ம ஐஸ்வர்யா குடும்பத்துக்கு தெரிய வந்திருக்கு. சொல்லப்போனா தனுஷுடைய நெருங்கிய நண்பர் ரஜினிகாந்த் எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. அதை கேட்டதும் ரஜினிகாந்த் பயங்கரமா கோவப்பட்டிருக்காரு. தனுஷ் இப்படி மாறும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, எல்லாமே கொஞ்ச நாள் சரியாயிடும், திரும்பவும் தனுஷ் ஐஸ்வர்யா கூட சேர்ந்து வாழ்வான்னு ஆசைப்பட்டேன், ஆனா அவன் இப்படி சொல்லிட்டானா, அவனை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு ரஜினிகாந்த் பயங்கரமா கொந்தளிச்சிருக்காரு. அதோட தனுஷும் மிருணாள் தாக்கூரும் இரவு நேர பார்ட்டியில ஒன்னா இருந்த ஒரு சில சிசிடிவி ஃபுட்டேஜ், போட்டோஸ் எல்லாமே தனுஷுடைய மகன் பார்த்திருக்காரு. பார்த்தோன்னே பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. கோபத்துல என்ன பண்ண போறோம், ஏது பண்ணணும்னு தெரியாம பயங்கரமா கத்தி வீட்டுல ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. அப்பதான் ஐஸ்வர்யா எல்லா உண்மையும் போட்டு உடைச்சிருக்காங்க. உங்க அப்பா தனுஷ் இப்படிதான் இருக்காரு, இனிமே உங்க அப்பா நமக்கு வரமாட்டாரு, கிடைக்க மாட்டாரு அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லிட்டு அழுகவும், அந்த நேரத்துல தன்னால எதுவுமே பண்ண முடியல, தன்னால தன் அம்மாவுடைய வாழ்க்கையை காப்பாற்ற முடியல, தன் அப்பா ஏன் இப்படி ஆனாரு, ச்சே இவர்தான் நமக்கு ஒரு அப்பாவா அப்படின்னு தனுஷுடைய மூத்த மகன் பயங்கரமா ஃபீல் பண்ணியிருக்காரு, அழுதுருக்காரு. அவருக்கு அதை விட்ட என்ன பண்ணணும்னு தெரியாம ஒரு மன உளைச்சல்ல தேவையில்லாத ஒரு சில தவறான முடிவுகளை அந்த நேரத்துல கையில் எடுத்திருக்காரு. அதன் விளைவா இப்போ ரஜினிகாந்த் ஒட்டுமொத்த குடும்பத்தினருமே மருத்துவமனையில தான் இருக்காங்களாம். அப்படி அந்த பையன் என்ன பண்ணாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஆனா தனுஷுடைய இந்த ரெண்டாவது திருமணம் குறித்த சில மிக முக்கியமான சர்ச்சை கருத்துக்கள் இப்போ ரஜினிகாந்த் குடும்பத்துல மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி அதன் காரணமா மருத்துவமனையில மிக மிக ஆபத்தான நிலைமையில அவரு அனுமதிக்கப்பட்டிருக்க செய்திகள் மட்டும் இணையத்தை வெளியாகி அனைவரையுமே உச்சக்கட்ட சோகத்துல மூழ்க வச்சிருக்கு.